அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin உலகத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா one pot mutton dalcha. One pot mutton தால்ச்சானா நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு செய்ய போகிறோம். பொதுவாக வந்து மட்டன் தால்ச்சானா எல்லாத்தையும் தனித்தனியாக வேக வச்சு செய்வாங்க. ஊர் சைடுகளே அப்படி தான், எல்லோரும் அப்படி தான், நானும் அப்படி தான் செய்வேன். ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் அவசரம் அப்படின்னா இந்த மாதிரி ஒன் பார்ட்டாக செஞ்சு விட்டுறது. அதுக்கு நான் ஏற்கனவே வந்து கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு பாருங்கள் ஊற வச்சுருக்கேன். அதாவது ரெண்டு பங்கு கடலைப்பருப்பு, தோ ரெண்டு பங்கு துவரம்பருப்பு, ஒரு பங்கு கடலைப்பருப்பு, கால் கிலோ மட்டன், எலும்போடு உள்ள மட்டன் தான் வேணும். அதாவது வெறும் எலும்பு மட்டும் போடுறதா இருந்தாலும் போடலாம், ஆனால் நான் எலும்போடு உள்ள மட்டன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, கடல் பாசி. அதுக்கடுத்து பாருங்கள் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கண்டிப்பாக புதினா வேணும், தால்ச்சாக்கு புதினா வேணும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், இது வந்து கறி மசாலா தூள், அதாவது நாங்கள் அரைக்கிற கறி மசாலா தூள். நீங்கள் உங்கள்கிட்ட அது இருக்க வாய்ப்பு இல்லை, அதனால நீங்கள் என்ன பண்ணிடுங்க, மஞ்சள் மஞ்சத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் சீரகத்தூள், இது போட்டு கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள்லாம். இப்போது இதை பாருங்கள், சட்டி காஞ்சிருச்சு. நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா அதுக்கு ஊற்றினா தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த டைமில் இப்போ இதை போட்டுருவோம், பொரியட்டும். இப்போ நல்லா சட்டி காய்ஞ்சிருச்சு. நம்ம என்ன பண்ணிடுவோம், இப்போ புதினாவையும் வெங்காயத்தையும் போட்டுருவோம். அந்த பட்டை கிராம்பு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வதங்கவும் புதினாவையும் வெங்காயத்தையும் போட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டை போட்டுடலாம். பொதுவாக இஞ்சி பூண்டு போடையிலேயே தக்காளியும் சேர்த்து போடுங்க, அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டு பிடிக்காமல் இருக்கும்.
இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணிடுவோம், காரத்துக்கு தக்கன மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் போடுறேன், உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போது கறி மசால் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது ரொம்ப போடக்கூடாது, இது கறி குழம்பு இல்லைல்ல, கறி குழம்புனா தான் நம்ம நிறையா போடுவோம். ஏன்னா இதில் வந்து நம்ம சீரகம், மஞ்சள், சோம்பு, கசகசா, மல்லி, மிளகு எல்லாமே போட்டிருக்கோம் இந்த ம கறி மசாலா. அதனால் நம்ம இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா போடையிலேயே இந்த கறியும் சேர்த்து போட்டுருங்க. அதோட மசாலாவோட சேர்த்து வதங்கட்டும், கொஞ்சம் வதங்கட்டும். இந்த மசாலா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ மசாலா பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக வ வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணிடலாம், இந்த ஊற வச்ச பருப்பை இதில் ஊற்றி விட்டுறலாம். இப்போ ஊற வச்ச பருப்பை ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சிடலாம். இப்போ பொதுவாக வந்து இதுக்கு வந்து நாட்டு காய்கறிகள் கத்திரிக்காய், முருங்கைக்காய், சவுச்சவு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போடுவோம். ஆனால் நம்மக்கிட்ட வீட்டில் என்ன இருக்கோ அதை மட்டும் கூட போடலாம். இப்போ என்கிட்ட கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு தான் இருக்குது, மாங்காய் இருக்குது, அதை போட போகிறேன். நல்லா தேவைக்கு தண்ணி ஊற்றிருங்க. ஏன்னா பருப்பு ஊற்றிருக்கோம், பருப்பு போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் ம மட்டன் போட்டிருக்கோம், அது நல்லா வேகணும்ல. அதனால் இது இப்போயே தேவைக்கு தக்கன தண்ணி ஊற்றிருங்க. இந்த அளவு தண்ணி ஊற்றினா போதும். பருப்பு வேக மட்டன் வேக கரெக்டாக வரும். ஏன்னா தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா பருப்பு இதாகவும் கட்டியாயிடும், குடிக்காமல் இருக்கணும்ல, அதுக்கு தான் கொஞ்சம் நிறையவே தண்ணி. பாருங்கள், சூப் மாதிரியே தண்ணி ஊற்றிருங்க. அப்படி ஊற்றினா தான் பருப்பு வெந்து கட்டியாக கரெக்டாக இருக்கும்.
இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இது வந்து உங்கள் குக்கர் எந்த அளவுக்கு வேகுமோ அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. இது பெரிய குக்கர் தான், எலும்பு கறின்றனால நம்ம அஞ்சு விசில் வைக்கணும். அஞ்சு விசில் வச்சா கரெக்டாக வரும். அஞ்சு விசில் தான் வைக்க போகிறோம். அவ்வளோதான் பாருங்கள், டக்குன்னு தாளித்து விட்டாச்சு. இதான் ஒன் பாட்டு தால்ச்சா. இப்போ காய்கறி நம்ம இப்போ போடக்கூடாது. காய்கறி வந்து இதெல்லாம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி கொதிக்க விடுவோம் பாருங்கள், அப்போ தான் காய்கறி போடணும். ஏன்னா காய்கறியை முன்னாடியே போட்டால் காய்கறி எல்லாம் குழஞ்சிரும், காய்கறி முழுசு முழுசாக நமக்கு கிடைக்காது. அதனால் லாஸ்ட்டில் எல்லாம் வெந்ததுக்கப்புறம் கொதிக்க விடையில நம்ம காய்கறியை போட்டு கத்தரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் நறுக்கி வச்சுருக்கோம். வெந்ததுக்கப்புறம் நம்ம அதில் தனியாக போட்டு வேக அஞ்சு விசில் வச்சாச்சு, ஆவி அடங்கிருச்சு. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணுறோம். தால்ச்சா, ஒன் பார்ட் தால்ச்சா இப்போது ரெடி ஆயிடுச்சு. இப்போது எலும்பு கறியெல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம காய்கறிகளை போட்டுடலாம். இப்போ பாருங்கள், காய் கத்தரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு வெந்துருச்சு. இப்போ தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணிடுவோம், கொத்தமல்லியை தூவிடலாம். அவ்வளோதான், ஒன் பாட்டு தால்ச்சா இப்போ ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக மணக்க மணக்க one pot dalcha, mutton dalcha ready. ஒரே குக்கர்லேயே வேலையை முடிச்சாச்சு. நிறையா தனித்தனியாக வேக வைக்காமல் ஒரே இதில் வேலையை முடிச்சாச்சு. இப்போது நமக்கு மட்டன் தால்ச்சா ஈஸியான முறையில் ரெடி ஆயிடுச்சு.